அஷ்டம சனி நடக்கும் சிம்மராசிக்காரர்களில் திருமணம் ஆகாதவர்கள் எந்த மாதிரியான பரிகாரங்கள் மற்றும் தானங்கள் செய்ய வேண்டும்?
ஆமாம், நேத்திக்கு நம்ம அதுக்கான லீடும் கொடுத்துருந்தோம் இல்லையா? நேத்திக்கு நம்ம சொல்லும்போது நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க, நமக்கு கல்யாணம் ஆயாச்சு, வயசாயாச்சு, நமக்கு ஒன்றும் பரிகாரம் சொல்ல மாட்டேங்கிறாங்களே சுபதினத்தில் அப்படின்ட்டுன்னு. ஸோ இப்போது ஜென்ரலாக ஒரு வயசுலேருந்து 30 வயசுக்காரா கல்யாணமே ஆகலை, அஷ்டம சனியில் இருக்கீங்கன்னா பரவாயில்ல, இன்னும் ஒரு வருஷம் லேட்டாக பண்ணுங்க, தப்பே இல்லை. படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு நிறைய மறதி வரும், இல்லை உடல் ஆரோக்கிய குறைபாடு வரும், டீச்சருக்கும் இவாளுக்கும் நிறைய சண்டை வரும். ஸோ படிக்க இருக்கக்கூடிய குழந்தைங்க, ஸ்கூல் பருவத்தில் இருக்கீங்க இல்லையா, இவங்கெல்லாம் வந்து டெய்லியே வந்து கார்த்தால விநாயகர் வழிபாடை விடாமல் செய்யுங்க. ரெண்டாவது, இந்த அஷ்டம சனியில் வந்து ரிலேஷன்ஷிப்ஸ் வந்து நல்லா இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸோட சண்டை, டீச்சரோட சண்டை, இல்லை நமக்கு ஆகலை, இதுக்கு வந்து நிறைய நெய் தானம் பண்ணுங்க. ஸோ எப்பெல்லாம் முடிஞ்சதோ கோவிலுக்கு நெய் தானம் பண்ணுங்க. அடுத்தது வேலையில் போகிறவங்க. ஸோ இந்த வேலையில் போகிறவங்களுக்கு நமக்கு பிடிக்காத இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும், தண்ணி இல்லாத காட்டுக்கு மாற்றுவான். இதெல்லாம் நமக்கு நம்ம எடுத்துக்கணும். பரவாயில்ல, குடும்பத்தை விட்டு நம்ம சற்று பிரிஞ்சிருக்கக்கூடிய நிலை, அப்பா அம்மாவை விட்டு பிரிஞ்சிருக்கணும், அக்கா தங்கச்சிங்களை விட்டு பிரிஞ்சிருக்கணும், இப்படி சில பிரிவினைகளை நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்கணும். ஸோ இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹனுமான் சாலீசா டெய்லி ரிசைட் பண்ணுங்க, இல்லை கேளுங்க காதால. சக்கரத்தாழ்வார் பிரதட்சணம் 12 முறை பிரதட்சணம். ஸோ சக்கரத்தாழ்வார் சன்னதி எங்கெல்லாம் இருக்கோ பிடிச்சிக்கோங்க, 12 பிரதட்சணம் பண்ணுங்க. அஷ்டம சனியில் உங்களுக்கு இது ஒரு நல்ல பரிகாரம். இந்த ஒரு வயசுலேருந்து 12 வயசுக்குள்ளே இருக்கிற பாலாரிஷ்ட தோஷம் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அதிகமாக உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வரும். ஸோ டெய்லியே வந்து சுதர்சன சதகம் கேட்கலாம், ருத்ர சமக்கம் கேட்கலாம், சக்கரத்தாழ்வாருக்கு இப்போ நீங்கள் வந்து திருமஞ்சனம் பண்ணலாம். சுதர்சன ஆழ்வாருக்கு எங்கெல்லாம் எப்பெல்லாம் வந்து சுதர்சன ஜெயந்தி நடக்கிறதோ அதில் ஹோமத்தில் வந்து கலந்துக்கலாம். இந்த மாதிரி பாலாரிஷ்ட தோஷம் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். அண்ட் இந்த சிம்மராசிக்காரர்கள் வந்து இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியம் மற்றும் நமக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் இருக்க அடிக்கடி வைத்தீஸ்வரன் கோயிலில் போயிட்டு முத்துக்குமார சுவாமியும் பார்க்கலாம், தையல் நாயகியை பார்க்கலாம், அண்டு வைத்தியநாத சுவாமியும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதை நீங்கள் ரெகுலராக வந்து பண்ணுறது நல்லது. நான் சிவன் கோயில் போக மாட்டேன், நான் வந்து வைஷ்ணவா, நாங்கள் சிவன் கோயில் போக மாட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்க திருப்புல்லானியில் இருக்கக்கூடிய ஜெகநாத பெருமாளை போய் அடிக்கடி சேவிச்சுட்டு வரலாம். தர்பையில் படுத்துன்னு இருக்கக்கூடிய ராமர் ரொம்ப விசேஷம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் முறை நன்றி, வணக்கம்.